இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா பெரியவர்கள் முடிவு செய்கிற திருமணமே இல்லை. யார் கல்யாணம் பண்ணிக்கணுமோ அவங்களே முடிவு பண்ணிடுறாங்க. இது வரவேற்கத்தக்கதா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு மேரேஜஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதில்ல. எந்த அளவுக்கு பிள்ளைங்க வந்து தேர்ந்தெடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு சட்டுன்னு முடிவாக மாற்றிக்கவும் செய்கிறாங்க. ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷத்துலேயே டைவர்ஸையும் பெற்றோர்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க. பெற்றோர்கள் அதுக்கு சம்மதிக்கலைன்னா அவங்க சம்பாதிக்கிறாங்கங்கிற இதில் அவங்களே முடிவையும் எடுத்துக்கிறாங்க. ஸோ இன்றைய கால சூழ்நிலைகளில் திருமண விஷயங்களில் ஒரு பொருத்தம் பார்ப்பது என்பது வந்து ரொம்ப குறைந்து விட்டது. ஏன்னா பையன் வீட்லேயும் ரொம்ப தேடி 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 கிடைக்கலன்னே நாங்கள் பார்க்கலன்னு சொல்லிடுறாங்க. பொண்ணு வீட்டில் அந்த பொண்ணோட ஜாதக அமைப்பு சரியில்லை அப்படிங்கும் பொழுது நாங்கள் ஜாதகமே கொடுக்க மாட்டோம், உங்களுக்கு விருப்பம்னா கல்யாணம் பண்ணுங்கன்னு. ஸோ இப்போ பொண்ணு கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி பொண்ணு கிடைச்சா போகிறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணுறாங்க. ஸோ இது ப்ராப்பராக பொருத்தம் பார்த்து ப்ராப்பராக எல்லாம் நடந்து பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. திருமண பொருத்தம் ஜாதக ரீதியாக அதுவும் திருமணத்திற்கு நம்ம பார்க்கணுமா அப்படின்னா இப்போது ப்ராக்டிக்கலாக நம்ம சொல்லணும்னா ஓரளவுக்கு பார்த்தால் போதுமானது. ஏன்னா எல்லாமே பொருந்தி எல்லாமே அமைஞ்சு எல்லாமே நமக்கு நடக்கும் அப்படிங்கிறது இல்லாத ஒரு விஷயம். அண்டு இன்றைய கால சூழ்நிலைகளில் மதம் மாறி குலம் மாறி எல்லாம் வயதும் பொண்ணுக்கு வந்து அவங்க வயது ரொம்ப கீழே இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணுறாங்க, பையன் வந்து தனக்கு வயதுக்கு முதிர்ந்தவங்களை கல்யாணம் பண்ணுறாங்க. ஸோ முறைகேடுகள் நிறைந்த ஒரு திருமண இதுவாக தான் நம்ம பார்க்குறோம். கல்யாணம் ஆனால் போதும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் பெற்றோர்களும் இருக்காங்க. பட் அடிப்படையில் பார்க்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா நட்சத்திர பொருத்தம் கண்டிப்பாக பாருங்க. ஏன்னா ஒரு ப பத்து வருஷம் இருபது வருஷம் கழித்து நம்ம வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்ததுன்னா அன்றைய சூழ்நிலையில் முடிவெடுக்கிறதே ரொம்ப கஷ்டம். அந்த திருமணம் சஸ்டெயின் ஆகுமா ஆகாதாங்கிறது. நட்சத்திர பொருத்தம் is a must. உங்களுக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்குது, என் பையனும் நான் சொன்னதை கேட்பான், பொண்ணு வீட்லேயும் ஓகே சொல்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் குறைந்தது ஒரு ஐந்து பொருத்தம் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ அவசியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசியம்தான். பட் இன்றைய கிரக சூழ்நிலைகள் கிரகங்களினுடைய அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா இந்த ninety five ninety six ninety seven till two thousand seven eight இந்த ஜாதகங்கள் எல்லாமே கிரக அமைப்பு சரியாகவே இல்லை. ஸோ ஒரு டென் இயர்ஸ் நம்ம சொல்லலாம், from ninety six to two thousand six கிரக அமைப்பில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு திருமணம் ஆறது அப்படிங்கிறது மிக மிக கடினமான ஒன்று தான்.